அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இரண்டு மேசை விளக்கல் தொடர்பாக தான் இந்த காணொலி மூலியமாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறது முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் வாங்கி சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து உங்களுடைய வீடுகளில் பயன்படுத்தப்படுற காமாட்சி விளக்குன்னு சொல்லுவீங்க. இது வந்து பித்தளையால் செய்யப்பட்ட இரண்டு விளக்குகளை பற்றி தான் இந்த காணொலி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தொடக்கம் பத்து வருடங்களுக்கு உட்பட்ட பழமையான விளக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளக்கு பாவிக்கப்பட்டு அதன் பிற்பாடு வந்து பித்தளை என்றபடியாக அந்த செழும்பு கலர் வந்து அடித்து அதனால் வந்து அந்த வலியோட தாக்கம் அடைகிறதால பித்தளை இந்த கலர் வந்து மங்கி போயிருக்கு பாருங்க, கருப்பு கலரில் வந்திருக்கு. அதனால் அதில் இந்த இதில் பச்சை கலர் அடிச்சிருக்கு பாருங்க, பச்சை செப்பு சியூ டூ ப்ளஸ் பச்சை கலர் வந்து அடிச்சிருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த விளக்கு வந்து ஒரு அழகான விளக்கு. பொலிஷ் பண்ணால் திருப்பி வந்து பழைய நிலைக்கு வந்துடும். இதில் பாருங்க கொஞ்சம் டிசைன் இருக்குது இந்த விளக்கில். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளக்கு வந்து ஹெவி, ரெண்டுமே ஹெவியான விளக்கு. சும்மா நார்மலாக ஒரு எங்களோட கை தர தவறி விழுந்தால் இந்த விளக்கு சாதாரணமாக உடைந்து விடாது. ஆனால் இப்போ வர விளக்குகள் வந்து இப்போ புது விளக்குகள் வருது, அது வந்து ஆக மெல்லிசி. இப்போ இந்த இந்த மேல் பாகத்தை கொஞ்சம் நாங்கள் அமர்த்தினாலே இந்த இவ்விடத்துல உடைஞ்சிரும், இரண்டு துண்டாக இவ்விடத்தில் உடையிற வாய்ப்பு இருக்குது. இந்த பின்பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, பின்பக்கம் வந்து அழகாகத்தான் இருக்குது இந்த விளக்கு. ஒரு நடுவில் வந்து தெய்வத்தினுடைய அந்த உருவப்படமும் அதன் ப இருபுறமும் வந்து யானையினுடைய இரண்டு அந்த துதிக்கையை உயர்த்தி வணக்கம் செலுத்துகிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து முள்ளு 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 மாதிரி இருக்குது. இதில் வந்து டீட்டெயிலிங் வந்து நல்லாவே இருக்குது பாருங்கள். அந்த விளக்கினுடைய டீட்டெயிலிங் வந்து நல்லா இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஒவ்வொரு விளக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு தன்மையை கொண்டிருக்கும். இது வந்து காமாட்சி விளக்கு. இரண்டுமே வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ஓரளவான சம உயரங்களை கொண்டது தான். ஒரு சைபர் தசம் சாரி தசம் இரண்டு இன்ச்சஸ் வித்தியாசம்னு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட இந்த விளக்குகளோட உயரங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளக்கினுடைய உயரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு தசம் ரெண்டு இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு இன்ச்சு விளக்கு. இந்த வெயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த விளக்கு வந்து கிட்டத்தட்ட நானூறு கிராமும், அதே மாதிரி இந்த விளக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றம்பது கிராம் அப்படின்னு இருக்குது. இதோட ஒப்படைக்கு இந்த விளக்கோட ஒப்படைக்கு இந்த விளக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கெம் கொஞ்சம் ஹெவியான விளக்கு. இதில் பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த முகப்பில் வந்து இதில் வந்து டிசைன் இருக்குது. இந்த விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிசைன் இல்லை, இதில் வித்தியாசமான கோடுகள் இருக்குது. ஆனால் டிசைன் இருக்குது தான், ஆனால் வித்தியாசம். இது வந்து வித்தியாசம். இதில் பாருங்க அந்த முழு முழு மாதிரி விடத்து எல்லாமே இப்போ இருக்குது. உங்களுக்கு தெரியுது தெரியல. இதில் பாருங்க அந்த வெளித்தள்ள நீட்டல் மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து அப்படி ஷேப்பாக இருக்குது, ஓவர் ஷேப்பாக. முன்னுக்கு வந்து கூராக இருக்கிற விளக்கெல்லாம் இப்போ பெரும்பாலும் வந்து வாங்குவினோம். என்ன சொன்னால் ஹெவியான விளக்கு. சிலது வந்து இப்படி வட்டம் ரவுண்ட் ஷேப்பாக வரும், அது வடிவம் இல்லை. அதோடு வந்து மக்கள் வந்து பொதுவாக வாங்கி கொள்கிற இந்த விளக்கு தான் கொஞ்சம் இப்போ மார்க்கெட்டான விளக்குன்னு சொல்லலாம். இது பொதுவாக நாங்கள் சாமி அறைகளில் வந்து இது வந்து நார்மலாக பயன்படுத்தி கொள்ளலாம். பொலிஷ் பண்ணி பொலிஷ் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் வந்து சில விளக்குகள் பார்த்தீங்கன்னா பித்தளை வந்து கலப்பு வந்து சரியில்லைன்னு சொன்னால் இதில் திரிய வச்சு நாங்கள் எரிக்கைக்க வந்து இதில் வந்து உருகுற தன்மை உண்டு வரும். ஆனால் இந்த விளக்கு பாருங்கள் நிறைய நாள் பாவிச்சும் இதில் எந்த ஒரு தழும்புமே இல்லை. இந்த பித்தளை வந்து நல்ல பித்தளை, அதனால் இதில் எந்த ஒரு டேமேஜுமே ஏற்படையில. சிலது வந்து ஆகக்கூடிய வெக்க படப்பட காற்று மடிச்சோன்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த காற்று வெக்கைக்கு வந்து நல்லா எரியும். அதோட இந்த இதில் வந்து வெப்பம் வெப்பம் கூடி இதில் வந்து உருவுற தன்மை நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பிரகாரம் இருக்கும். ஆனால் இந்த விளக்குகளை எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த விளக்கல் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து இலங்கையிலிருந்து நான் இந்த காணொலியை பதிவிடுறேன். இது முக்கியமாக இந்தியாவில் வந்து நிறைய வந்து இந்த விளக்குகள் வந்து தயாரிக்கப்படுறது வழமை. இந்த விளக்கு வந்து காமாட்சி விளக்குண்டு இலங்கையில் சொல்லுவினோம். அது மூறி குறிப்பாக யாழ்ப்பாணத்தில். நீங்கள் இந்த விளக்கை வந்து என்ன பேரால் அழைப்பீங்க? உங்களோட வீடுகளில் இந்த விளக்குகள் இருக்கா? இவ்வளோ வருடங்களாக இருக்கிறது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். நான் சில விஷயங்கள் வந்து தவறாக குறிப்பிட்டிருக்கலாம். இந்த காமாட்சி விளக்கு உருவான கதைகள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை நீங்கள் மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கணும் தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.